நான் வணக்கம், நான் பிரணவன். நான் உயிரியல் துறையில் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளேன். இந்து கல்லூரி அன்னைக்கும் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை அதிபர் ரட்னம் செந்தில்மாறன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக எனது வகுப்பாசிரியர் தில்லைச்செல்வன் சார் ஆசிரியர், Sivakanth sir chemistry sir, Kalatheepan sir biology sir, மற்றது இவர் இவர்கள் பாடசாலை எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்கள். அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் நியூ சயின்ஸ் வேர்ல்டில் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்கள் என் டி கஜேந்திரன் சார் அவர்களுக்கும் டயஸ் சார் அவர்களுக்கும் குமரன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கலாமிஸ் அவர்களுக்கும் சிவலிங்க சார் அவர்களுக்கும் எனது மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்த்திருந்தீங்களா? முதலாம் ரெண்டாம் இடம் எடுப்பீங்க?
மாவட்ட நிலையில் ஐந்துக்குள் வருவேன் என்று தான் எதிர்பார்த்திருந்தேன். நான் முதலாம் இடம் வருவேன் என்று எதிர்பார்க்கவில்லை.
அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமாக இருக்கின்றது.
எதிர்காலத்தில் என்ன அஹ், எந்த இதில் போகிற ஐடியா?
டாக்டர்.
டாக்டர்ல என்ன என்ன மாதிரி விரும்புறீங்க?
எம்பிபிஎஸ்.
அப்பா மாதிரி அப்பா மாதிரி நாங்கள் வந்து ஆசைப்படுறோம்.
ஆ ஆ
மற்ற நாங்கள் ரெண்டு பேரும் அந்த விஷயத்தை அந்த விஷயத்தை சொல்லுங்க.
ரெட்டேர் அதை சொல்லுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் டூயின்ஸ். நாங்கள் அப்பா மாதிரி நீங்கள் கொஞ்சம் அப்படி.
ஆ ம் போகட்டுமா?
நாங்கள் ரெட்டியர்கள். எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம். மற்றது வந்து பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ் செஞ்ச நாங்கள். மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள்.